ஸ்ரீ குருப்யோ நமஹ. தர்மஸ்ரீஹி. பிரதிதினம் அன்றாடம் நாம் உபயோகப்படுத்தக்கூடியதான பொருட்கள் சுத்தமான பொருட்களாக இருக்கணும். அதாவது நாம் ஏதாவது பை உபயோகப்படுத்துவோம், வெளியில் போகிறோம், எத்தையோ எத்தனையோ காரியக்கிரமங்களுக்கு போகிறோம், பெண்மணிகள் கோவில்களுக்கு போவா, நிகழ்ச்சிகளுக்கு போவா, இந்த மாதிரி பல இடங்களுக்கு நாம் போகிறச்ச கையில் ஒரு பையை கொண்டு போவோம். ஹேண்ட்பேக் அப்படின்னு சொல்லுவோம். எல்லாருக்கும் தேவைப்படுறது. அதில் பணம் வச்சுப்போம், இன்னும் ஆதார் கார்டு போன்றதான முக்கியமான பொருட்களை அதில் வச்சுப்போம். இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருளான செல்ஃபோனை வச்சுப்போம். அப்படி அடிச்சுட்டு எடுத்துகிட்டு போவோம். அந்த பையானது எதால் ஆயிருக்கு அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் கவனிக்கணும். என்ன பை நாம் வச்சுட்டுருக்கோம், எதால் தயாரிக்கப்பட்ட பையை நாம் வச்சுட்டுருக்கோம் அப்படிங்கிறத நாம் பார்க்கணும், கொஞ்சம் யோசிக்கணும். அநேகமாக பார்த்தா எல்லாரும் லெதர் பேக் தான் வச்சுக்கிறா. அதுலேயும் ஸ்திரீகள் ஹேண்ட்பேக், லெதர் பேக் புருஷாலும் வச்சுக்கிறா. பர்ஸு வச்சுக்கிறா, அதை லெதர் பர்ஸு தான் வச்சுக்கிறா. லெதர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், தோல். எதனுடைய தோல்? மிருகத்தினுடைய தோல். எந்த மிருகம் அது தெரியாது. அது எந்த பல மிருகத்தில் ஏதோ ஒரு மிருகமாக இருக்கலாம், நாய் தோலாக இருக்கலாம், இல்லை பன்னி தோலாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு மிருகத்தினுடைய தோல் அது அப்படிங்கிறது நிச்சயம். ஒரு காலமானதான மரித்ததான மிருகத்தினுடைய தோல், அதை நாம் உபயோகப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத நாம் யோசிக்கணும். தொடரத்துக்கே அது அருவருக்கத்தக்கது. தொட்டா உடனே ஸ்நானம் பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. செத்த நாயை போய் தொட்டேன்னா குளிக்கணும் அப்படின்லாம் சொல்கிறது. இந்த மாதிரி அதனுடைய தோல் தொட்டலாமா? தொட்டா சுத்தியாது. இன்னும் அந்த தோல் பையில், லெதர் பேக்கில் என்னெல்லாமோ சுத்தமான வஸ்துக்கள்லாம் சுவாமி கோவிலுக்கு போகிறா, கோவிலுக்கு போனால் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணதான புஷ்பத்தை பிரசாதமாக கொடுக்குறா, மல்லிப்பூவை பிரசாதமாக கொடுக்குறா, குங்குமம் கொடுக்குறா, இதெல்லாம் வாங்கி அந்த தோல் பையில் போடுறா. இது எந்த அளவுக்கு சரி? இதெல்லாம் நாம் யோசிக்கணும். அதனால் இந்த தோல் பையை தவிர்க்கணும். அதே மாதிரி தோல் பர்ஸு, லெதர் பர்ஸு தொட்டா ஸ்நானம் பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதை போய் நாம் உபயோகப்படுத்தலாமா? எத்தனையோ வேறு பதார்த்தங்கள் மூலமாக பண்ணக்கூடியதான பைகள் இருக்குது, பர்ஸு இருக்குது, அதை உபயோகப்படுத்த முயற்சிக்கலாமே. இப்படி நாம் இந்த தோல் பைய, தோல் பர்ஸு, தோல் செப்பல், பாதுகை, இந்த தோல் பாதுகை, லெதர் பாதுகை போட்டுக்கிறோம். எத்தனையோ ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி செப்பலை வாங்கி போட்டுக்கிறான். இப்படியெல்லாம் நாம் ரொம்ப நம்மளுடைய சாஸ்திரத்திலிருந்து தூரத்தில் போகிறோம். இப்படி இல்லாமல் கொஞ்சம் யோசித்து நாம் செலவு பண்ணக்கூடியதான பணத்தை நல்ல விதமாக செலவு பண்ணி இந்த மாதிரி அசாஸ்திரியமான வஸ்துக்கள்லாம் நாம் தவிர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஒரு புண்ணியம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா எப்போ நாம் இந்த லெதர் பைய, லெதர் செப்பல், லெதர் பர்செல்லாம் உபயோகப்படுத்த ஆரம்பித்தோமோ அப்போ அந்த பாபத்தில் நம்மளுக்கும் பங்கு வருது. அவன் அந்த மிருகத்தை வதம் பண்ணி இந்த பையை தயார் பண்ணுறானே, அதை நாம் வாங்குகிறோம் இல்லையா? அப்போ எப்போ நாம் வாங்குகிறோமோ, அதை ஆதரிக்கிறோமோ, அப்போ அந்த பாபத்தில் ஜீவஹிம்சை பண்ணுறானே அவன், அந்த பாபத்தில் நம்மளுக்கும் பங்கு வருது. இதெல்லாம் யோசிக்கணும். யோசித்து இந்த நம்மளுடைய அன்றாடம் நாம் உபயோகப்படுத்தக்கூடியதான வஸ்துக்களை நல்ல வஸ்துக்களாக, சுத்தமான வஸ்துக்களாக உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத இங்கே நாம் தெரிவிக்கிறோம். rama rama.